கட் பண்ணு கட் பண்ணு. அது லைவாக
ஆ ஓகேங்க.
சார், அதுவும் சேர்ந்து லைவ்.
இல்லை இல்லை, இப்போ கரெக்டாக இருக்குங்க, பேசுங்க. ம்.
வணக்கங்க அன்பான விவசாயிகளுக்கு. விவசாயிகளின் விடியல் பயணம் இது வந்து ஆறாவது வாரம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு ஏழு டு எட்டு. இது வந்து சும்மா எங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராடக்டையோ எந்த ஒரு கம்பெனியோ இல்லை எந்த ஒரு மார்க்கெட்டிங்கையும் செய்கிறது கிடையாது. ஒவ்வொரு வாரமும் ஒரு எக்ஸ்பர்ட்டு. இந்த வாரம் எப்படி அப்படின்னா நம்ம விவசாயிகளோட வருமானத்தை எப்படி ரெட்டியாகலாம். நீங்கள் நினைக்கலாம் இந்த ப்ரோக்ராம் என்ன சொல்ல போகிறாங்க, இது என்ன பெருசாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறலாம் ஒன்றும் கிடையாது. தயவுசெய்து இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இந்த ப்ரோக்ராமை சார்ந்து விவசாயிகள் எந்த அளவுக்கு ஒரு அறிவுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் இது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே ப்ரோ இதுக்கு ப்ரோக்ராம் போயிடலாம். இன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து நம்ம என்னதான் விளைய வச்சாலும் அதுக்கு தகுந்த ஒரு வருமானம் கிடைக்கிறது இல்லைங்கிறதான் இவனை கா ஆண்டாண்டு காலமாக இதுதான் வந்து நமக்கு இருக்கிற விஷயம். இந்த வந்து இதை எப்படி நம்ம வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் வாயிலாக இது எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு பல ஆங்கிளில் யோசித்து ஒவ்வொரு வாரமும் ஒரு எக்ஸ்பர்ட் கூப்பிட்டு வந்துருக்கோம். அந்த கரும்பை பற்றி பேசணும், விவசாயிகளோட ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வாரம் என்ன அப்படின்னா ஜென்ரல் ப்ரோக்ராம். இந்த ஜென்ரல் ப்ரோக்ராமில் நம்ம எப்படி நம்ம அதாவது விவசாயிகள் எப்படி நம்மளுடைய தன்னுடைய வருமானத்தை ரெட்டி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி விவசாயிகளோட மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையே தான் விளைவிச்ச விளைவிச்ச பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல. இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். என்ன காரணம்னா இப்போது ஒரு வருஷம் நல்லா விளை விளைஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு, அதாவது கிழங்கு, இன்றைக்கி வரக்கூடிய இந்த மைதா, கோதுமை, இதிலிருந்து வர்ற மைதா, ஜவ்வரிசி, இந்த மாதிரி ஏகப்பட்ட உணவு தானியம் விளைவிச்ச பயிருக்கு சரியான விலை கிடைக்கிறது கிடையாது. பண்ண முடியுமா அப்படின்னா நம்மளுடைய விடியல் நோக்கி விவசாயிகளின் விவசாயிகளின் விடியல் பயணம் ஏதாவது ஒரு சில முயற்சிகளை பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த நோக்கம், இந்த ப்ரோக்ராமோட நோக்கம். இது வந்து ஒவ்வொரு எடுத்து மஞ்சள் வந்து தமிழ்நாட்டில் விளையிறது மட்டும் தான் பகுதி எல் பகுதி எல் தான் மஞ்சள் அதிக கூடிய மாநிலம் இது வந்து. ஏன்னா நம்ம ஊரில் எல்லாரும் மஞ்சள் போடுறாங்க, நம்ம குச்சி கிழங்கு போடலாம், இல்லை கரும்பு போடலாம், இல்லை வாழை போடலாம் அப்படிங்கிறது கிடையாது.
அகில இந்திய ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் பொறுத்தளவு, இந்தியாவில் பக்கத்தில் கர்நாடகா இருக்குது, ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மிகப்பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா, இந்த மாதிரி பல நியரஸ்ட் மாநிலங்கள். அதை நோக்கி இல்லாமல் பஞ்சாப், பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் மிகப்பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அங்கே அகப்பட்ட டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் அங்கே இருக்கிற மிஷினரிஸே எல்லா டெக்னாலஜியும் இன்றைக்கி ரொட்டாவேட்டர்லேருந்து எல்லாமே கல ஏற்கலப்பை, அதுக்கு இன்றைக்கி இன்றைக்கி வந்த சாப் கட்டர் மிஷின் எல்லாமே விவசாயம் சார்ந்த அத்தனை மிஷினரிஸுமே இன்றைக்கி வந்து பஞ்சாப்லேருந்து அங்கே தான் அவங்க பெரிய லெவலில் பண்ணுறாங்க மிஷினரிஸு. டெக்னாலஜியில் இன்றைக்கி விவசாய மிஷினரிஸில் வந்து பெரிய லெவலில் இருக்கிற ஒரே மாநிலம் பஞ்சாப் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பஞ்சாப் விவசாயிகள் வந்து நம்ம விவச விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கான எல்லா டெக்னாலஜியும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. பயிருக்கும் விலை நிர்ணயம் செய்ய முடியாது, இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணவே முடியாது. இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வெங்காயம், வெங்காயத்தினால ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியே வருது. இதுக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கோல்டு ஸ்டோரேஜ்னு சொல்லி ஒரு சில கோல்டு ஸ்டோரேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து மாம்பழம் விளைச்சிருக்கிறோம், இந்த வருஷம் நல்லா விளைச்சல் அப்படின்னா மாம்பழத்துக்கு வந்து அந்த மாம்பழத்தை அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த கோல்டு ஸ்டோரேஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாம்பழத்தை வந்து ஒரு அவங்க மாங்காய், அவங்களுக்கு மாங்காய் தேவை, அந்த மாங்காயை அவங்க பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி விவசாயிட்டு இருந்து கால் வருது, நம்ம என்னென்னு கேட்கலாம். ஐயா ஐயா வணக்கம், யாருங்க, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் சார், புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர்லேருந்து பேசுகிறேன்
சொல்லுங்க ஐயா, உனக்கு என்ன சந்தேகம்?
சார். நம்ம ரெண்டு ஏக்கர் சார் மொத்தம்.
ரெண்டு ஏக்கருங்க. உங்களுக்கு என்ன?
ரெண்டு ஏக்கர்.
ஆ
கடலை கடலை போட்டிருக்கோம்.
ஆ
மற்ற வெண்டைக்காய், கத்திரிக்காய், அந்த காய்கறிலாம் போட்டு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ சரிங்க,
எவ்வளோ வச்சாலும் அது பூச்சி அரிசி ஒன்றும் விளைச்சல் ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
சரி.
ஒவ்வொரு இதே வந்து எந்த ஒரு லாபம் நம்ம போடுற காசு என்ன அந்த போட்ட முதல்ல கூட எடுக்கும்.
இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, அது பெரும்பாலான விவசாயிகள் இதே தான், இதே பிரச்சனை தான். ஏன்னா போட்ட முதலீடு கூட, போட்ட விளை வச்ச விளைச்ச கடலக்காய் கூட திருப்பி கிடைக்க கிடைக்க முடியாத நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம் சார், நம்மளோட உழைப்பும் போகுது. நம்மளும் அந்த வேலையை காட்டு வேலையை தான் பார்க்குறோம். நம்மளோட உழைப்பும் போகுது, அது கூட எடுக்க முடியல.
ஆ சரி, இப்போ நீங்கள் என்ன உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான்
நீங்களே சொல்லுங்கள் வாயால். உங்களுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும், என்ன கேள்வி உங்களுக்கு?
இல்லை சார், விளைச்சலை பெருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா?
ம் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா,
முக்கியமாக இங்கே தண்ணி வசதி நம்மளுக்கு நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி வறண்ட பூமி தான் புதுக்கோட்டை.
ஓ தண்ணி வசதி,
தண்ணி வசதி கொஞ்சம் ரொம்ப கம்மி.
ஆ தண்ணி வசதி ரொம்ப கம்மி. சரி. ஆ ம்
ஆமாம், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ நைட் டைமில் ஃபுல்லாக தண்ணி தேவை. நம்ம அப்படி கிடையாது. கரண்ட் அந்த விட்டு விட்டு வர டைமில் தான் பாய்ச்சுவோம்.
ஆ
மோட்ரு கரண்ட் மாற்றுவாங்க. நம்ம நைட்டில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்போ தான் மாற்றுவாங்க.
ஆ சரி. இப்போ நான் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து பர்டிகுலராக சொல்லுங்கள்.
அந்த டைமில் ஓட்டுற மாதிரி இருக்குங்க.
இப்போ வந்து என்ன பயிரிடுதல பிரச்சனையா, இல்லை தண்ணி வர்றதுல பிரச்சனையா, இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது இது ரெண்டு பிரச்சனை, ரெண்டுல எது இதில் எதில் பெரிய பிரச்சனை?
சார், நல் நல்லபடியாக த தண்ணி வர வச்சு நம்ம பண்ணி பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் என்ன பயிரிடலாம்னு சொல்கிறது அதையும் சொல்லிடுங்க, ரெண்டையுமே சொல்லிடுங்க.
சரி, ஓகே. ரெண்டு கேள்வியும் கேட்டுக்கிறீங்க, நல்ல ஒரு கேள்வி. ஏன்னா இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா விவசாயிகளுக்கும் காமனான கேள்வி தான். ஃபஸ்ட்டு தண்ணிக்கு தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு சோர்சஸ் இருந்தால், தண்ணி இருந்தால் தான் பயிர் பண்ண முடியும். இப்போ வந்து குறைவான தண்ணியிலையும் நம்ம வந்து நம்ம பயிரிடணும் அப்படின்னா அதுக்கு தான் நம்ம வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் நிறையா இன்றைக்கி வந்து சமீப காலமாக சமீப காலமில்ல அரசாங்கம் நூறு சதவீத மானியத்தில் சொட்டு நீர் பாசனம் கொடுக்குது.
கண்டிப்பா. சரிங்க சரி
நீங்கள் வந்து பத்து லிட்டர் தண்ணி தேவைப்படுற பயிருக்கு வந்து ஒரே ஒரு லிட்டரில் வச்சு அந்த பயிர் எடுக்கலாம். அதுக்கு தான் சொட்டு நீர். அதாவது அதுக்கு பேரே சொட்டு தான். ஒரு முழுசாக ஒரு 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 டம்ளர் தண்ணியை கொண்டு ஊற்றுறதுக்கு பதிலாக ஒரு பத்து சொட்டு மட்டும் அந்த சொட்டு தண்ணீரும் கரெக்டாக அந்த பயிரோட வேருக்கு எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு மட்டும் ரெண்டு சொட்டை விட்றோம், ட்ராப் பண்ணுறோம்ல, இப்போ கண்ணுக்கு மருந்து விடுற மாதிரி கரெக்டாக கண்ணை பார்த்து ரெண்டே ரெண்டு ட்ராப். அதே மாதிரி இந்த சொட்டு நீர் பாசனத்தோட மிகப்பெரிய இதுவே என்ன அப்படின்னா எந்த இடத்துக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போய் அதை வைக்கணும். புரியுதுங்களா?
சரிங்க சரிங்க சரிங்க
அதே மாதிரி நம்ம எந்த பயிர் பயிருக்கு எந்த இடத்துல ட்ராப் தேவைப்படுதோ அது அந்த மாதிரி. அதனால தான் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கோடி அலாட் பண்ணி, சுமார் ரெண்டாயிரம் கோடி, நான் எக்ஸாம்பிள் சொல்ல ரெண்டாயிரம் கோடி சுமார் அலாட் பண்ணி இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு நூறு சதவீதம் மானியம். இப்போ கடந்த ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அந்த சொட்டு நீர் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட் நம்ம கூப்பிட்டுருந்தோம்.
சரிங்க சரிங்க
அவர் அவர் என்ன சொல்ல சொன்னார் அப்படின்னா, எட்டு வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டோட நூறு, அதாவது ரெண்டு ரெண்டரை ஏக் ஹெக்டர் அஞ்சு ஏக்கருக்குள்ளே இருக்கிற விவசாயிகளுக்கு, அதாவது நாலு புள்ளி தொண்ணூத்தொம்பது சென்ட் இருக்கிற விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய நூறு ச இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி நிறைய விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறாங்க. எந்த பொருளுக்கு மானியம் கொடுத்தாலும் சொட்டு நீருக்கு மட்டும் நூறு சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க.
சரி
அதாவது முழுசும் ஃப்ரீ. அவங்க வந்து விவசாயிகள் ஒரு ரூபா கூட தன்னுடைய சொந்த காசு வந்து செலவு பண்ணக்கூடாது, பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது.
சரிங்க
இது வந்து மிகப்பெரிய தகவல். போன ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அந்த எக்ஸ்பர்ட் நம்ம கூப்பிட்டு நம்மளுடைய ப்ரோக்ராம்லேயே ஒரு ஒன் ஹவர் லைவ் ப்ரோக்ராம் இது. நீங்கள் இன்னும் தகவல் தெரியும்னா நம்முடைய யூடியூப் சேனல்லே போய் மூணு வாரத்துக்கு முன்னாடி சொட்டு நீர் பாசனம் நூறு சதவீத மானியத்தில் சொட்டு நீர் பாசனம் ஒரு டைட்டில் கொடுத்தீங்கன்னா அதில் அந்த வீடியோ வரும், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி சரி சார்.
சொட்டு நீர் பாசனத்துக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஏன் மத்திய அரசு ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு வருஷம் வருஷம் செலவு பண்ணுறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கூட உங்களுக்கு தண்ணியோட பிரச்சனை குறையும்.
ஆ
ஏன்னா வருஷம் வருஷம் காலநிலை மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது, வருஷம் வருஷம் நிலத்தடி நீர் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு போன வருஷம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு வெயில் நம்ம பார்த்தோம். டிகிரி செல்சியஸ் நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் உலகமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெப்பத்தை பார்த்தது. இந்த மாதிரி காலநிலை மாற்றம் ஏற்படும் போது, ஏன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, பருவநிலை மாற்றம் அது ஒன்றுமே பண்ண முடியாது.
அதுதான் சரிங்க.
இதில் நமக்கு எப்படி நம்ம ச
நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு போகம் மட்டும்தான் விவசாயம் விளைவிங்க.
வைக்க முடியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வறண்ட பூமி.
ஏன் மீதி ஆ அந்த அதுக்கு தான் அந்த வறண்ட பூமியிலையும் நாம் வருஷம், ஏன்னா வருஷம் பூரா நம்ம சாப்பிட்றோம், வருஷம் பூரா விளைவிச்சா தான் அந்த அந்த நில அந்த நிலத்துக்கு அதுக்கான வேல்யூ கிடைக்கும். நம்ம வந்து ஒரு போகம் மட்டும் இப்போ மீதி ரெண்டு போகம் சும்மா வைக்கிறங்கிறது அது வந்து சரியான முறையில். அந்த மாதிரி நீ வறண்ட பூமியிலையும் விளைவிக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த சொட்டு நீர் பாசனங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
சொட்டு நீர் பாசனம்னு சொல்லி நீங்க சொல்றது இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த செல்லுல உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நமக்கு. இல்லை அதுக்கு முன்னாடி நமக்கு எந்த விவரமும் அளவு தெரியல.
ஆ ஏன்னா உங்களை மாதிரி எல்லா கோடிக்கணக்கான விவசாயிகள் இந்த சொட்டு நீர் பாசனம்னா என்னன்னே தெரியாமல் இதுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னென்ன, மத்திய அரசு இரு நூறு சதவீதம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நூறு சதவீதம் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் சொட்டு நீர் பாசனத்தை பண்ணி கொடுக்குறாங்கிற விஷயம் வந்து நிறைய விவசாயிகள் தெரியாது. அந்த வீடியோ தெளிவாகவும் சொல்லியிருக்கிறார், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அதையும் சொல்லிட்டார் அவர். அது எனக்கு என்ன நான் ஞாபகம் வருது, நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் கொடுத்த ரெண்டாவது நாள் அவர் சொட்டு நீர் ட்ரிப் பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து நான் எங்கிட்ட வந்து நான் அப்ளை போடணும் இந்த மாதம், அடுத்த மாதம், அடுத்த வருஷம், அல்ல ஆறு மாதம் கழிச்சு அப்படிங்கிறத கிடையாது.
சரி
நீங்கள் சொட்டு நீர் அப் சொட்டு நீர் நூறு சதவீதம் சொட்டு நீர் பாசனத்துக்கு எப்போ அப்ளிகேஷன் போகிறீங்களோ ரெண்டாவது நாளே அந்த அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வாயிலாக அவங்க ஓரல் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு ரெண்டாவது நாளே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடறாங்க. இதுதான் மிகப்பெரிய தகவல். திருப்பி எட்டு வருஷம் கழிச்சு எட்டு வருஷத்துக்கு லைஃப் கொடுக்குறாங்க, எட்டு வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. எட்டு வருஷம் வாரண்டிக்கு அப்புறம் திருப்பி விவசாயி அப்ளை பண்ணால் அப்புறம் புதுசாக அதே நூறு பர்சன்ட் சப்சிடியில் கொடுக்குறாங்க.
சரி சரி
இதை வந்து விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, மற்ற ஸ்கீம் மாதிரி முப்பது பர்சன்ட் கொடுப்பாங்க, மணியார் ஆஃபீஸ் கிடைக்கணும், தாலுக்கா ஆஃபீஸ் கிடைக்கணும், ஆர்ஐகிட்ட போகணும், இங்கே போகணும், அங்கே அழைச்சி விடுவாங்க, அலை விடுவாங்க. அலை விட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ ஆகாது, அடுத்த வருஷம் வரும், அதுக்கடுத்த வருஷம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கிறது தான் ஜென்ரலாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நடைமுறை. பட் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு அந்த மாதிரி எந்த ஸ்ட்ரகிளும் கிடையாது. டைரெக்டாக ரெண்டாவது நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்த ரெண்டாவது நாளில் அவங்க ப்ரைவேட்டு கம்பெனியே வந்து சொட்டு நீர் போட்டு கொடுக்குறாங்க. இது ஒரு விஷயம். நீங்கள் வந்து மானி விவசாயத்தை வந்து மூணு போகம் விளைவிக்கணும், தண்ணி தான் பிரச்சனைனா அதுக்கு சொட்டு நீர் ஒரு தீர்வு. ஓகேங்களா? இது முடிஞ்சிட்ட தண்ணிக்கான சொல்யூஷன். அடுத்த சொல்யூஷன் என்னன்னா பயிர் வகைகள். தயவுசெய்து பயிர் வகைகளை வந்து என் பக்கத்து வீட்டுக்காரன் கடலை போடுறான், நானும் கடலை போடுறேன், என் மாமா போடுறாரு, என் சொந்தக்காரன் போடுறான், நான் அவங்களும் கடலை போடுறாங்க, இந்த தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க. இதுக்கு வந்து ஒரு மாற்று, அதாவது மாற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க எல்லாமே செய்கிறத விட்டுட்டு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு பயிரை செய்யும்போது அது நல்ல விளைச்சல் கிடைக்குது. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் ட்ராகன், இப்போ இப்போ நம்ம கர்நாடகா போயிருந்த ரீசெண்ட் டைமில் அங்கே வந்து ட்ராகன் ஃப்ரூட்னு போடுறாங்க. இன்றைக்கி இருக்கிற காஸ்ட்லி ப்ராடக்ட்லேயே காஸ்ட்லி இந்த பழ ஐட்டத்துலேயே ரொம்ப காஸ்ட்லி விலை அதிகமான பொருள் இந்த ட்ராகன் ஃப்ரூட். அதுக்கு வந்து சொட்டு நீர் ட்ரிப்பு போட்டு ட்ராகன் ஃப்ரூட் போடுறாங்க. ட்ராகன் ஃப்ரூட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இது எல்லா சமவெளி பகுதியிலையும் இதுக்கு வந்து மா ரொம்ப தண்ணியெலாம் தேவையில்லை, சமவெளி பகுதியிலையும் விளையக்கூடிய ஒரு பயிர். இன்னொரு நான் ஒரு ஐடியா சில சில ஹிண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இன்னும் அதை பற்றி டீ டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா அந்த அது ட்ராகன் ஃப்ரூட்னு போட்டிங்கன்னாவே யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோஸ் வரும். அதை எப்படி கல்டிவேட் பண்ணுறாங்க, எங்கே அந்த விதை வாங்கணும், எப்படி, ஏன்னா அதில் தெரியாது, அதை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பயிரை பண்ணும்போது அதுக்கு நல்ல விலையும் நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற தகவலை இந்த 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 நிகழ்ச்சி வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. இது மாதிரி இன்னும் பயனுள்ள தகவல் சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் ஏதோ தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய பயிர்கள் நம்ம எல்லாரும் அதாங்களே, எங்கள் என் புருஷனும் கச்சாகிரி போகிறாங்க, எல்லாரும் கடலை போடுறோம், நானும் கடலை போட்டிங்கன்னா எல்லாரும் சிரமத்தை சமாளிப்போம். இதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். மஞ்சளுக்கு சொன்னேன், அந்த கிழங்கு வழி சொன்னேன். நம்ம வித்தியாசமான முறையில் வித்தியாசமான பயிரை செய்யும் போது நம்ம அதில் நான் ஒரு நல்ல வருமானத்தை விவசாயிகள் எடுக்கலாங்கிறதா எங்களுடைய ஒரு கனிவான ப தகவல். அதை இந்த நேரத்தில் பதிவு செய்யலாம்.
சரிங்க சார், சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விவசாயி ரெண்டு கேள்வியுமே க ஜெனரலாக கேட்டிருந்தாரு. எனக்கு தண்ணியும் பிரச்சனைனாரு, பயிரும் பிரச்சனைனாரு. இவங்களுக்கு தண்ணிக்கு வந்து நீ அரசாங்கம் நல்லா ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. அது குறிப்பாக தண்ணி பிரச்சனைக்கு சொட்டு நீர் பாசனம் மிகப்பெரிய தீர்வு. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோனில் ஆப்பை வச்சுக்கிட்டு MOTOR ஆன் பண்ணி ட்ரிப் ஆன் பண்ணி அதுலேயே க யூரியா பொட்டாசுங்கிற இதை வரைக்கும் கலக்கிற வரைக்கும் நம்ம இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துட்டோம். அதை பயன்படுத்திக்கலாம். விவசாயிகள் தயவுசெய்து பயிரிடும் போது காமனாக இந்த கரும்பு, மஞ்சள் இதை இதை பயிரிட தவிர்த்து இந்த மூலிகை பயிர்களுக்கெல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் நல்ல வகையில் ஏற்றுமதி பண்ண அந்த ஆயுர்வேத ப்ராடக்ட்டுக்கு மூலிகை பொருள்கள், இந்த பழ வகைகள், ஃப்ளவர்ஸ், இந்த மாதிரி வித்தியாசமான பயிர் வகைகள் அதுக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, இன்றைக்கி நிறைய பேர் பல கோடிக்கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரியான பயிர் வகைகள் இன்றைக்கி வந்து நம்ம மாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் நல்லா டிமாண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம பயிரிடலாம். இங்கே மா அதை வந்து இப்போ நிறைய பேர் வாங்கி போய் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஏன் நம்ம தான் நாங்கள் என்னங்க எப்படிங்க நாங்கள் பயிரும் பண்ணி நாங்கள் எப்படிங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இருக்குது, வெளிநாடுகளுக்கு இதுக்கு வேல்யூ இருக்குது அப்படின்னா நல்லா பண்ணலாம். இந்த மாதிரி பல வகையான வாய்ப்புகள் இருக்குது. இதில் தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த விவசாயிகளின் விடியல் பயணங்கிறது எப்படியாவது விவசாயிகளோட வருமானத்தை நம்ம ரெட்டி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட மிகப்பெரிய ஒரு நோக்கம். இது ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நம்ம விவசாயிகளுக்கு ஒரு புது புது தகவல்கள், புது புது எக்ஸ்பர்ட் வச்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த வாரம் ஒரு ஜென்ரலைஸ்டு ப்ரோக்ராம். ஜென்ரலாக விவசாயிகள் ரெண்டு விஷயம், தண்ணிக்கு டெக்னாலஜி பயன்படுத்துங்க, என்ன பயிரிடலாங்கிறதுக்கு யா நம்மளை சுற்றி யாரெல்லாம் பயிரிடாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க செய்யாத ஒரு விஷயத்தை செய்யும்போது நமக்கு அங்கே அந்த வேலை கிடைக்கும். எல்லாரும் பத்து பேரும் மஞ்சள் போடுறாங்களா, நம்மளும் போய் பதினொன்றாவது தான் மஞ்சள் போட்டால் அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எல்லாரும் கரும்பு போடுறாங்கன்னா நாங்களும் கரும்பு போடுறோம் அப்படிங்கிறது அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. தயவுசெய்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிங்க. எப்படியாவது விவசாயிகளோட வருமானத்தை, விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த விவசாயிகளின் விடியல் பயணத்தோட ஒரு மிக முக்கியமான நோக்கம். இது நம்ம தொடர்ந்து இந்த பயணம் தொடரும். இந்த ஒரு ஒரு அருமையான வாய்ப்பை எங்களுடன் பதிவு கொண்ட விவசாயிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.